Hi friends, welcome to Rajini Arumugam. Pongal அன்னைக்கு டிவியில் போட்ட படங்களோட டிஆர்பி ரேட்டிங்கை இப்போ வெளியிட்டிருக்காங்க. superstarrajinikanth நடித்த வேட்டையன் படம் சன் டிவியிலும், விஜய் நடித்த கோட் படம் வந்து ஜி தமிழ்லையும் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வேட்டையனோட டிஆர்பி ரேட்டிங் பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி அறுபத்தஞ்சு கிடச்சிருக்கு. கோட் படத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி அறுபது டிஆர்பி ரேட்டிங் கிடச்சிருக்கு. கோட் படத்தை விட வேட்டையன் படத்துக்கு சுமார் நாலு பாயிண்ட்டுக்கு அதிகமாக கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கோட் படத்துக்கு வந்து ஜி தமிழில் வந்து ப்ரொமோஷன் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. வேட்டையனுக்கு வந்து நார்மலாக தான் ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருந்து வந்து வேட்டையனை முந்த முடியல. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பொங்கலுக்கு முன்னாடி பாட்ஷா படம் வந்து சன் டிவியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தோட அந்த படத்தை வந்து இதுவரைக்கும் கணக்கு இல்லாமல் டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க சன் டிவி. எப்போ போட்டாலும் அதனுடைய தீர்ப்பாக டிஆர்பி ரேட்டிங் வந்து குறையவே இல்லை. இப்படி கடைசியாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணதுலேயே வந்து டி டிஆர்பி ரேட்டிங் பார்த்தோம்னா பத்து புள்ளி இருபத்தி மூணு கிடச்சிருக்கு. அதுவும் வந்து முப்பத் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த படத்தையே கோட் படத்தை வந்து முந்த முடியல. சரி, சன் டிவியில் போட்டனால முந்த முடியலன்னு சொல்லுவாங்க. சில வருடங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ ஜி தமிழில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அந்த படத்தோட டிஆர்பி ரேட்டிங் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு கிடச்சிருக்கு. ஸோ எந்த டிவிலையும் வந்து தலைவரோட படங்கள் போட்டாலும் வந்து டிஆர்பியில் வந்து நம்பர் ஒன்னாக தான் இருக்கிறாரு தலைவர். தலைவரோட படங்கள் தான். அதுவும் வந்து நான் சன் டிவி சேனலில் போட்டது எல்லா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா தலைவரோட படங்கள் வந்து டிஆர்பியில் தான் நம்பர் ஒன்னாக இருக்குது, எந்த டிவியாக இருந்தாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.